Hello friends, Pandian Store serial இனி வர போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாண்டியன் இருந்துட்டு பழனியை பார்த்து இந்த வீட்டுக்கும் உனக்கும் இதோட இந்த உறவு முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு நம்ம பழனி இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. இங்கே பாருங்க மச்சான், இப்படியெல்லாம் சொல்லாதீங்க மச்சான், இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எதுக்காக இப்போ என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏச்சி நிறுத்துடா, இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு உன்னால எப்படி பேச முடியுது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு இங்க பாரு பழனி, நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல, உன்னை என்னோட புள்ள மாதிரி நினைச்சு வளர்த்துக்கிட்டு இருந்த நீ, ஆனா எனக்கு இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கலடா பழனி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பயங்கரமா கோவம் வந்து நம்ம பாண்டியன் இருந்துட்டு ஆஹ் நம்ம பழனியை ரொம்பவே கோவமா சட்டையை பிடிச்சி வெளியே எடுத்துட்டு போய் விட்டுடுறாங்க. இங்க பாருடா, உனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இனிமே இந்த வீட்டுல ஆஹ் காலடி எடுத்து வச்சிட போற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வெளியே அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே மனசு வருத்தத்தோட அதாவது முத்துவேலையும் சக்திவேலையும் நல்லா கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போறாங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு சரவணன், அதாவது கதிர், அதுக்கப்புறம் நம்ம செந்தில், இவங்க மூணு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, கண்டிப்பா இது அவங்க அண்ணனுங்க வேலையா தான் இருக்கும், நம்ம போயிட்டு அவங்க அண்ணனுங்கிட்ட கேட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அண்ணே, கண்டிப்பா அவங்க அண்ணனுங்கிட்ட கேட்டா பதில் வராது, சண்டை தானே வரும், நம்ம நம்ம மாமா கிட்ட போயிட்டு கேட்கலாம், அவங்க என்னதான் சொன்னாலும் மாமாக்கு புத்தின்றது எதுவும் இல்லையா, ஆஹ் என்னதான் சொல்லியிருந்தாலும் இவரு தலைய தலைய ஆட்டிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட ஆஹ் மூணு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்தில் இருந்துட்டு இங்க பாருங்கடா, வந் நம்ம போயிட்டு மாமா கிட்ட இதை என்ன ஏதுன்னு கேட்டுட்டே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம பழனி இருந்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு அதாவது கடைக்கு போறாரு. கடைக்கு போன உடனே முத்துவேலும் சக்திவேலும் பயங்கர கோவத்தோட என்னடா பழனி, கடை ஓபன் பண்ணதோ இல்லையோ அந்த நேரம் பார்த்து நீ இந்த கடையை விட்டு போயிட்டியேடா, என்னடா இவ்வளோ நேரமா உனக்கு எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், எங்களை விட உனக்கு நல்லது பண்றதுக்கு யாரு தான் இருக்காங்க சொல்லு, உனக்கு நல்லது நினைச்சிருந்தா அந்த பாண்டியன் குடும்பத்துல இருந்து எல்லாருமே வந்திருப்பாங்கல்ல, இப்ப பாரு யாருமே வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம செந்தில் செந்தில் அதுக்கப்புறம் நம்ம கதிர், நம்ம யாரு சரவணன், இவங்க மூணு பேருமே வந்துடுறாங்க. இவங்கெல்லாம் பார்த்தா நம்ம அதாவது பழனி இருந்துட்டே டே மாப்பிள்ளைங்களா நீங்களாவது என்னை புரிஞ்சுக்கோங்கடா அப்படின்றாங்க. சும்மா நிறுத்து மாமா, நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல, அதுவும் எங்க கடை பக்கத்துலயே இன்னொரு கடை போட்டு வச்சிருக்க பாத்தியா, நீ கடை ஓபன் பண்றதுன்னு நாங்க எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம் தெரியுமா, ஆனா நீ இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல மாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட பழனி இருந்துட்டு இத்தனை வருஷமா நம்ம எவ்வளவு இவங்களுக்கு பார்த்திருப்போம், ஆனா இவங்க ஒருத்தர் கூட நம்மள நினைச்சு பார்க்கலே, இவன் இப்படி பண்ணிருப்பானான்னு கூட கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி எல்லாம் பேசுறாங்களே, இப்படிப்பட்டவங்களுக்காக நம்ம எதுக்கு ஆஹ் நம்ம எதுக்கு வருத்தப்படணும், நம்ம வருத்தவே படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஆஹ் அது ஒரு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம குமார் இருந்துட்டு இங்க பாருங்க, எதுக்காக இங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, இப்போ என்னோட ஆஹ் சித்தப்பா கடை ஆரம்பிச்சது உங்களுக்கு பிடிக்கலையா, அவ்வளோ ம மன உடைச்சலா இருக்குதா, உங்களுக்கு அடிமை வேலை பாக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் செந்தில் இருந்துட்டு பயங்கர கோவமா போயிட்டு குமார அடிக்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம பழனி இருந்துட்டு இங்க பாருங்க, யாரும் சண்டை போடாதீங்க, இங்க பாருங்கடா, நீங்க ஆஹ் என்னவே புரிஞ்சுக்காத போது நீங்களும் எனக்கு தேவையில்லை, நீ உங்களுக்கே நான் தேவையில்லாத போது நான் ஏன் உங்க உங்களை வேணும்னு நினைக்கணும், நான் எங்களுக்கும் எனக்கும் உங்களால யாருமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட சரவணன், கதிர், செந்தில் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன மாமா சொல்ற, நாங்க யாருமே உனக்கு வேண்டாவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருடா, என்னை இத்தனை வருஷமா நீங்க பாத்துக்கிட்டு தானே இருக்கீங்க, நான் இப்படி எல்லாம் பண்ணுவானான்னு உங்களுக்கு யாருக்குமே தோணுதல் இல்ல, என்ன நான் நான் பண்ணாத தப்புக்கு என்னை வந்து இப்படி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இனிமே நீங்க யாருமே எனக்கு தேவையில்லை, நான் இங்கதான் கடை நடத்த போறேன், உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம அதாவது பழனி இருந்துட்டு செந்தில்கிட்டையும் கதிர்கிட்ட சரவணன் கிட்ட எல்லார்கிட்டையும் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இங்க பாருங்க மாமா, இனிமே உங்க முகத்திலேயே நாங்க முழிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்க பாருடா, உங்களோட முகத்திலேயே நான் முழிக்கணும்னு நினைக்கவே இல்லை அப்படின்னுறாங்க. இதெல்லாம் கேட்டு சுகன்யா இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருங்க, நீங்க இப்படி எல்லாம் பேசுவீங்கன்னு நினைச்சு கூட பாக்கல அப்படின்றாங்க. இங்க பாரு சுகன்யா, இங்க இருந்து ஃபர்ஸ்ட் போ, நான் பயங்கர கோவத்துல இருக்கேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம செந்தில், கதிர், சரவணன் இவங்க மூணு பேருமே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே அங்க நடந்த விஷயத்தையெல்லாம் கோமதி கிட்டையும் பாண்டியன் கிட்டையும் சொல்றாங்க. கோமதி இருந்துட்டு டே சரவணா என்னடா சொல்ற, பழனி இப்படியெல்லாம் பேசினானா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, ஆஹ் எனக்கு என்னமோ மாமா ரொம்பவே மனசு வருத்தத்துல தான் இப்படியெல்லாம் பேசுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வீட்லயே ரொம்ப ஆஹ் ரொம்ப திட்டி தான் அனுப்பினோம். ஆஹ் அதுவும் அது மட்டும் இல்லாம அப்பா கழுத்தை பிடிச்சி வேற வெளியே தள்ளிட்டாங்க. இதெல்லாம் நினைச்சுதான் ரொம்ப மனசு வருத்தப்பட்டு தான் இப்படி எல்லாம் பேசியிருக்கோம்னு நினைக்கிறேமா. கண்டிப்பா மாமா இதை பண்ணலன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம யாரு ஆஹ் நம்ம கோ கோமதி இருந்துட்டு இங்க பாருடா, நான் எனக்கும் அவன் பண்ணியிருக்க மாட்டான்னு ஏதோ ஒரு ஓரத்துல இருக்கு. ஆனா அதாவது அவங்க அண்ணன் அவங்க அண்ணனுங்க சொல்லும் போது என்னோட மச்சான் கடை ஆரம்பிச்சு கொடுக்குவான்னு சொல்லிட்டு அவனுக்கு சொல்ல தெரியாதாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கதிர் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, கொஞ்ச நாளாவே கடையில மாமாவை ரொம்பவே மா அப்பா திட்டிகிட்டே இருக்காருன்னு சொல்லிட்டு மாமா டிராவல்ஸுக்கு வந்து சொல்லிட்டே இருப்பாரு. அவரு ரொம்ப மனசு வருத்தப்பட்டு சொல்லிட்டே இருப்பாரு. ஆஹ் அப்பா கூட பண்றது தப்பு தானம்மா, மாமாவை எதுக்கு அசிங்கப்படுத்தணும், அதுவும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்காக மாமாவை சந்தேகப்பட்டு எப்படியெல்லாம் அதாவது அவங்க ஒய்ஃப் முன்னாடி கேட்டாங்க, அதெல்லாம் நினைச்சு பார்த்ததான் மாமாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டுக்கும். அதனாலதான் அவங்க வீட்டுல ஏதாச்சும் சொல் அதாவது அவங்க சொல்லும் போது அவங்க எதுவுமே சொல்லாம இருந்திருப்பாங்க. நம்ம மேல தப்ப வச்சுக்கிட்டு மாமாவை நம்ம தப்பு சொன்னா எப்படிமா, அவங்க அண்ணனுங்க இந்த சான்ஸை யூஸ் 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 பண்ணிக்கிட்டு மாமாவை நம்ம கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிருக்காங்கம்மா. மாமா இப்போ மனசு ரொம்ப வருத்தப்பட்டு தான் எங்க கிட்ட எல்லாம் இப்படி பேசிச்சே தவிர, ஆனா மனசுல இருந்து ஒரு வார்த்தை கூட ஆஹ் நம்மள இப்படி பேசணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்குமே மாமாக்கு தோணாதுமா, மாமாவை பத்தி உனக்கு தெரியாதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவ கோமதி கிட்ட சொல்லுவோம். இங்க பாருடா, இனிமே அவனை பத்தி இங்க யாருமே பேச தேவையில்ல அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா என்னதான் ரொம்பவே கோவப்பட்டு சரவணன் கோ அதாவது சரவணன் கிட்டையும் அதாவது அவங்க மாப்பிள்ளைங்களுக்கிட்டே ரொம்ப கோவமா பேசினாலையும் மனசுக்குள்ள ரொம்பவே அழுத்தத்துல தான் இருக்காரு. இனிமே எதுக்காக உயிரோடு இருக்கணும் அந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு, அதாவது கோமதின்ற மாதிரி காந்திமதி இருந்துட்டு போயிட்டு, இங்க பாருடா பழனி, நடந்த விஷயத்த நினைச்சு நீ வருத்தப்படாத, கண்டிப்பா நீ வாழ்க்கையில முன்னேறி வரணும். இங்க பாரு, அந்த வீட்டுல இருந்தாதான் உனக்கு நிம்மதியா இருக்குமா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா, இனிமே நம்ம வீட்லயே தங்கிக்கோ, எதுக்காக நீ மத்தவங்க வீட்டுக்கெல்லாம் போகணும், இப்ப பாத்தியா நீ கடை ஆரம்பிச்சது பிடிக்கலன்றதுக்காக எப்படியெல்லாம் பண்ணிட்டு போறாங்கன்னு பாத்தியா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட பழனி வந்துட்டு, இங்க பாருமா, இங்க பாராத்தா, உன்னை உங்ககிட்ட நான் கடை ஆரம்பிச்சு கொடுக்க சொல்லி நான் கேட்டேனா, என்னை ஏன் இப்படி எல்லாம் சித்திரவதை பண்றீங்க ரெண்டு பக்கமும் சேர்ந்துட்டு? நான் அந்த வீட்டிலே இருக்கணும் தானே ஆசைப்பட்டேன், அக்கா கூட இருக்கணும்னு தானே ஆசைப்பட்டேன், என்னை எதுக்காக இப்படி எல்லாம் அவங்க கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. டே பழனி என்னடா பேசுற, இங்க பாருமா, இனிமே எனக்கு வாழ்றதுக்கு அர்த்தமே இல்லாம பண்ணிட்டீங்களேம்மா, இத்தனை வருஷமா நான் சந்தோஷமா தானே இருந்தேன், எப்போ உங்ககிட்ட வந்தனோ அப்பல இருந்து எனக்கு ரொம்பவே மனசு மனசு ரொம்ப வலிக்குதுமா. எப்போ எனக்கு கல்யாணம் ஆச்சோ, எப்போ அண்ணனுங்க எனக்கு கல்யாணம் பார்த்து பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்களோ அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரு நாள் கூட சந்தோஷமாவே இல்லைம்மா அப்படின்னுறாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம சுகன்யா இருந்துட்டு, என்னங்க சொல்றீங்க, நான் ஒரு நாள் கூட உங்களை சந்தோஷமா வச்சது இல்லையா, இப்படியெல்லாம் கட இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொல்லவும், இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த நம்ம அதாவது நம்ம காந்திமதி இருந்துட்டு, என்ன சுகன்யா பழனி சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கத்த, அவங்க தான் இப்படி கஷ்டத்துல பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க அவர்கிட்ட கேட்டு நீங்களும் இப்படி என்ன கேக்குறீங்களே, உங்களுக்கு அது மனசாட்சி இருக்குதா அத்தை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம காந்திமதி இருந்துட்டு, இங்க பாருடி, ஆஹ் என்னோட பையன் இது வரைக்கும் இந்த மாதிரி பேசுனதே கிடையாது, இவ்வளோ மனசு உடைஞ்சு பேசுறான்னா அந்த அளவுக்கு என்ன என்னோட பையனை என்னடி கஷ்ட கஷ்டப்படுத்தின அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பழனி இருந்துட்டு, எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா, எனக்கு என்னை யாருமே கஷ்டப்படுத்தலை, என்ன நானே கஷ்டப்படுத்திக்கிட்டேன், கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட பேசிக்கிட்டு உள்ள போயிடுறாரு. உள்ள போன உடனே இனிமே நம்ம உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடையில இருந்த மருந்தை எடுத்து ஆஹ் குடிச்சிடுறாரு. இனிமே நம்ம இந்த உலகத்துல இருந்தா தானே நம்மளை ரெண்டா பக்கம் கஷ்டப்படுத்திட்டே இருப்பாங்க, நம்ம இந்த உலகத்துல இல்லைன்னா நம்மளை கஷ்டப்படுத்த மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து குடிச்சிடுறாரு. குடிச்சிட்டு வெளியே வந்து உக்காந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் காந்திமதி இருந்துட்டு, இங்க பாருடா பழனி, எல்லாத்தையும் நினைச்சு மனசுல போட்டுக்கிட்டு வருத்தப்படாதடா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம பழனி இருந்துட்டு அதாவது ஆத்தா மேலேயே விழுந்துடுறாரு. விழுந்த உடனே நம்ம ஆஹ் அதாவது நம்ம காந்திமதி இருந்துட்டு தான் மேல கஷ்டத்துல தான் படுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. டே பழனி வருத்தப்படாதடா பழனி அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச தட்டி கொடுக்குறாரு. அப்பன்னு பார்த்து வாயில இருந்து பிளட் எல்லாம் வருது. பிளட்டை வரதை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிட்டு, டே பழனி என்னடா ஆச்சு உனக்கு, டே பழனி என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடறாங்க. அந்த நேரம் பார்த்து இதெல்லாம் கேட்ட நம்ம சுகன்யா சுகன்யா இருந்துட்டு, ஏங்க என்னங்க ஆச்சு என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே நம்ம பழனியை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பழனி எழவே மாட்டேங்கிறாரு, மயக்கம் போட்டுடுறாரு. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம சுகன்யா இருந்துட்டு, அத்தை என்னத்த ஆச்சு, எதுக்காக இப்போ அவங்க வாயில இருந்து ரத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சுகன்யா எனக்கே தெரியல சுகன்யா, போயிட்டு உங்க மாமா மாமாங்களை ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வா ஓடு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்றாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே ஓடி போயிட்டு அதாவது முத்துவேலும் சக்திவேல் கிட்டையும் குமார் கிட்டையும் இங்க பா ஆஹ் மாமா மயக்கம் போட்டு வாயில இருந்து ரத்தம்லாம் வருது, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் முத்துவேலும் சக்திவேலும் பயங்கர ஷாக்கோட ஓடி வராங்க. ஓடி வந்து விட்டு அதுக்கப்புறம் காந்தி அம்மா அதான் என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா எப்படி கிடக்குறான்னு பாரு, எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்தும் மாரியும் வாய் மேல கையை வச்சுக்கிட்டு ஐயோ தம்பி என்ன முடிவு எடுத்துட்டீங்க நீங்க, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம குமார் இருந்துட்டு ஐயோ சித்தப்பா என்ன வேலை பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு குடு அதாவது கார்ல ஏத்திக்கிட்டு ரொம்பவே ஃபாஸ்டா ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா காந்திமதி இருந்துட்டு கோமதி வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம ஆஹ் காந்திமதியை பார்த்த நம்ம கோமதி இருந்துட்டு ஆஹ் வாமா வா, எல்லாத்தையும் பண்ணிட்டு என்ன என்னத்துக்காக இந்த வீட்டுக்கு வந்த, இங்க பாருமா இனிமே நீயும் இந்த வீட்டுக்கு வராத, எங்களுக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை நீ பண்ணுவேன்னு சொல்லிட்டு நினைச்சு கூட பாக்கலாமா, இப்படி இப்படி ஒரு துரோகத்தை எங்களுக்கு எப்படி பண்ண தோணுச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு கோமதி, நடந்த விஷயத்தெல்லாம் எங்களுக்கே தெரியாது, கடை எங்க ஓபன் பண்றாங்கன்னு கொ- சொல்லிட்டு கூட எனக்கு தெரியாது, இது எல்லாமே சக்திவேலு முத்துவேலு குமார் இவங்க மூணு பேரும் தான் பார்த்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. கடை கிட்ட போற வரைக்குமே எங்களுக்கு எங்களுக்கு கடை எங்க இருக்குன்னு தெரியாது. அதே மாதிரிதான் பழனிக்கும், பழனி ஆஹ் இந்த கடை வேண்டாம், அதாவது கடை அங்க இருக்கு, அதாவது உங்க கடை இந்த ரோட்ல தான் இருக்குன்னு தெரிஞ்ச உடனேயே அந்த கடை எனக்கு வேண்டாம் வேணாம்னு மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்லிக்கிட்டே தான் இருந்தான். ஆனா இப்போ அவன் என்ன நிலைமையில இருக்கிறான்னு தெரியுமா, நீங்க என்ன பேசுனீங்க ஏது பேசுன பேசுனீங்கனாலாம் எனக்கு தெரியாது, ஆனா ஆஹ் உன்னோட பசங்க எல்லாரும் கடைக்கு வந்து சண்டை போட்டதுல இருந்து பழனி ஒரு மாதிரியாவே இருந்தான். அதுக்கப்புறம் போயிட்டு அவன் மனசை ஆறு ஆறுதல் படுத்தலாம்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பேசினேன். அதுக்கப்புறம் உள்ள போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வெளியே வந்தான். வெளியே வந்த உடனே வாயில இருந்து ரத்தம் வந்து இப்பதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு கூட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதிக்கு மா என்னம்மா சொல்ற, பழனிக்கு என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே கேக்குறாங்க. அதுக்கப்புறம் ராஜ் இருந்துட்டு ஆஹ் அப்பதான் உண்மையாவா அப்பதான் என்னாச்சு சித்தப்பாக்கு என்னாச்சு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம காந்திமதி இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே என்னோட என்னோட பையனை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்றாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம பாண்டியனுக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம சரவணன், கதிர், செந்தில் இவங்க மூணு பேருமே பயங்கர ஷாக்கோட ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம கோமதி கிட்ட அம்மா வாமா இப்பவே போயிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பாண்டியன் வந்துட்டு ஆஹ் இங்க பாருங்கடா, அந்த குடும்பத்துக்கும் நமக்கும் எந்த சம்மந்தம்னு சொல்லிட்டு நம்ம எப்பவே சொல்லியாச்சு, இனிமே எந்த யாரும் அங்க போக கூடாது அப்படின்னுட்டாங்க. இதெல்லாம் கேட்ட கோமதி இருந்துட்டு இங்க பாருங்க, அவன் செய்யாத தப்புக்கு இப்ப தண்டனை அனுபவிச்சிருக்காங்க, இப்ப அவன் எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணாம நம்மள அவனை எதுக்கு நம்ம தண்டிக்கணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அழுகையோட நம்ம கோமதி இருந்துட்டு பாண்டியன் கிட்ட சொல்லுவோம். பாண்டியன் இருந்துட்டு இங்க பாரு கோமதி, இனிமே இத்தனை வருஷமா நம்ம அவனுக்கு சோறு போட்டதே மிச்சம், அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு மேல நம்மள எதுவும் பண்ண தேவையில்ல, அதுதான் அவனுக்கு எல்லாமே பண்றதுக்கு அவன் அவனுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குல்ல, நம்ம எதுக்காக யோசி யோசிக்கணும், நம்ம எதுவும் யோசிக்க தேவையில்ல அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட அரசி இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, மாமா நமக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கு, ஆனா எதுவுமே பண்ணாம ஒரு தப்புக்கு, அதாவது எதுவுமே பண்ணாத ஒரு தப்புக்கு நீங்க எதுக்காகப்பா மாமாவை இப்படியெல்லாம் தண்டிக்கணும், ப்ளீஸ்ப்பா இப்படியெல்லாம் பண்ணாதீங்கப்பா, இது ரொம்ப பெரிய பாவம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாருங்க, அரசி கூட எவ்வளவோ புரிஞ்சுக்கிட்டு பேசுறா, நம்ம இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் வாங்க, இங்க பாரு கோமதி, என்னை தாண்டி போனா இனிமே நீயும் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பயங்கரமா அழுதுகிட்டே உக்காந்துக்கிட்டு, ஐயோ என்னோட தம்பியை நான் என்னென்னமோ கேட்டுட்டேனே, இப்படி கேட்டு இப்படி கேட்டிருக்கவே கூடாது, நான் கேட்ட கேள்விலாம் ஆஹ் கேள்வியில தான் என் தம்பி இப்படி முடிவு முடிவு எடுத்திருப்பான், என் கூட இரு எப்பவுமே இருக்கணும்னு நினைச்சானே, இப்படி ஒரு ப இப்படிப்பட்டவனை நான் இப்படியெல்லாம் கேட்டு அவன் மனசை கஷ்டப்படுத்திட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம கதிர் இருந்துட்டு கோமதி கிட்ட போயிட்டு, மா போயிட்டு மாமாவை பார்த்துட்டு வரலாம் வாங்கம்மா, டேய் உங்க அப்பா பர்மிஷன் கொடுக்காம எப்படிடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மா மாமா இந்த நிலைமையில இருக்கும் போதும் அப்பா அப்பா இப்படி வீம்பு பிடிக்கிறது எனக்கு சரிவே சரியாவே படலை. அதாவது அப்பா கடையில திட்டிகிட்டே இருக்கிறதுனால தானே மாமா இந்த முடிவு எடுத்தாரு கடை ஓப்பன் பண்ணிடணும்னு. கடை ஓப்பன் பண்றது மாமாக்கு தெரியும், ஆனா கடை எங்க ஓப்பன் பண்றாங்கன்னு மாமாக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட ஏற்கனவே சொன்னார் இல்ல. அவருக்கு எதுவுமே தெரியாம இப்ப இப்படி அவரு ரொம்ப மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டு இப்போ அவரு இப்படி ஒரு முடிவை எடுத்ததுக்கு காரணமே நம்ம தான்மா. இப்போ நம்ம அவர்கிட்ட போலனா எப்படிமா சொல்லுமா, மாமா ரொம்ப பாவமா, ப்ளீஸ்மா மாமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே நம்ம கதிர் இருந்துட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கதிர் ஆஹ் கதிர கதிர் சொன்னதெல்லாம் கேட்டு ஆஹ் சரிடா நான் வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாரு கோமதி, நான் சொன்னது சொன்னதுதான், இந்த வீட்டை விட்டு இந்த வீட்டை தாண்டி நீ போயிட்டேன்னா இனிமே இந்த வீட்டுக்குள்ள நீ வரக்கூடாது, அந்த குடும்பத்துக்கும் நமக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன், அதுக்கப்புறமும் உன்னோட இஷ்டம். இங்க பாருங்க, நம்மளாலதான் அவன் மருந்து குடிச்சிருக்கான்னு சொல்றேன், இதுக்கு மேலேயும் நீங்க மனசாட்சி இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த வீட்டை விட்டு போனா நான் இனிமே இந்த வீட்டை விட்டு அதாவது இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னா இனிமே நான் வரதில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட பாண்டியனுக்கும் பயங்கரமா ஷாக் ஆயிடுது. இங்க பாரு கோமதி, இங்க பாருங்க, நான் ஏற்கனவே எடுத்துட்ட முடிவு, என்னோட தம்பி இப்படி இருக்கிற டைம்ல நான் அவன் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன், ஏன்னா என்னாலதான் அவன் இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டான்னு எனக்கு தெரியும், அக்காவே என்னை புரிஞ்சுக்காம இப்படி எல்லாம் பேசிக்கிட்டாங்க பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப மனசு வருத்தப்பட்டுதான் இப்படி எல்லாம் பண்ணியிருப்பான். நீங்களும் எ எத்தனையோ முறை அவனை அசிங்கப்படுத்தி பேசியிருக்கீங்க, ஆனா அவன் ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருக்கானா, இதுல எதிர்த்து கூட தான் ஏதாவது பண்ணியிருக்கானா, எதுவுமே பண்ணதில்லை. அவனை பார்த்து நீங்க என்னெல்லாம் கேட்டீங்க, எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்துறீங்க, எப்படியெல்லாம் அவமானப்படுத்துறீங்க, அதெல்லாம் பொது பொறுத்துக்கிட்டு தானே இப்படி இருந்தான். ஆனா எதுவுமே செய்யாத தப்புக்கு அவனை இவ்வளோ அசிங்கப்படுத்தி அனுப்புனது ரொம்ப தப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் இருந்துட்டு வீட்டுக்குள்ள அப்படியே உடஞ்சு போய் கீழே உக்காந்துடுறாரு. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம செந்தில் இருந்துட்டு கதிர், நம்ம செந்தில், கதிர், சரவணன், அதுக்கப்புறம் கோமதின்னு காந்திமதின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் இருந்துட்டு இனிமே இவங்க யாருமே நம்ம வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டை பூட்டிடுறாங்க. வீட்டை பூட்டினோடனே அரசி இருந்துட்டு இங்க பாருங்க இங்க பாருங்கப்பா, சித் பெரிய மாமா பண்ணது தப்பே இல்லை, தப்பு இல்லாம நீங்க எதுக்காக மாமா மேல இவ்வளோ கோவப்படுறீங்கன்னு எனக்கு புரியல அப்படின்றாங்க. இங்க பாருமா அரசி, ஆஹ் அவனுக்கு தெரியாம இது எல்லாம் நடந்திருக்கவே நடங்க நடந்திருக்காது. இப்படி இருக்கும்போது நம்ம எப்படி அவனை நம்ப முடியும்? இப்போ ஒரு டிராமா பண்றானா இப்போ எல்லாருமே அவர் அவனுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்பா அப்படியெல்லாம் இல்லப்பா, ஏற்கனவே ஸ்டார்டிங்ல இருந்தே மாமா சொல்லிட்டு தான் இருந்தாரு எங்க கடை ஓபன் பண்றாங்கன்னு அவருக்கு தெரியவே தெரியாது. அங்க போய் நின்ற அப்புறம் தான் அவருக்கு தெரியுமா. அதுக்கப்புறம் அவங்க அவங்க அண்ணன் கிட்ட கிட்ட எனக்கு இந்த கடை வேணான்னு எவ்வளவோ பேசி பார்த்திருக்காரு. ஆனா அவங்க தான் புரிஞ்சுக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்காம இப்படிலாம் நம்மளை பழி வாங்குறதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்கப்பா. நீங்க இதை புரிஞ்சுக்காம இப்போ மாமா மேல கோவப்பட்டு இப்போ மாமாவை பார்க்க கூடாதுனால சொல்றீங்க, நீங்க பண்றது ரொம்ப தப்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காந்திமதி கோமதின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க. போன உடனே அங்க இருந்த சக்திவேல், குமார், அதுக்கப்புறம் முத்துவேல் இவங்க மூணு பேருமே அதாவது யாரோ கோமதியை உள்ள விட மாட்டாங்க. ஆஹ் இதெல்லாம் பார்த்தா நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாருங்க, என்னோட தம்பியை பார்க்க விடுங்க, என்னோட தம்பியை பார்க்க கூடாதுன்னு சொல்றதுக்கு இங்க யாருக்குமே உரிமை கிடையாது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம குமார் இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, நீங்க இந்த இங்க வரவே கூடாது அப்படி ஆஹ் அதாவது என்னோட தம்பின்னு நீங்க நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா அவர் கடை ஓபன் பண்றப்ப நீங்க வந்து அவர் ஆஹ் அதாவது பல அதாவது யாரு ஆஹ் சித்தப்பாவை நீங்க ஆசீர்வாதம் பண்ணியிருப்பீங்க. ஆனா சித்தப்பாவை என்ன பேசுனீங்க ஏது பேசுனீங்கன்னே தெரியல. அவர் அவ்வளோ மனசு கஷ்டத்துல கடைக்கு வந்தாரு. கடைக்கு வந்த உடனே கடைக்கு வந்த கொஞ்ச நேரத்திலேயே இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டாரு. என்னோட சித்தப்பாவை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனதே நீங்க தான். இப்போ நீங்க வந்து பாக்குறேன்னு சொல்றீங்களா? ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்க. இங்க பாரு குமாரு, இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, நான் எந்த ஒரு எந்த வகையிலும் நான் காரணம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ புரிய வைக்கிறாரு. ஆனா நம்ம குமார் இருந்துட்டு எதுவுமே புரிஞ்சுக்காம நம்ம கோமதியை உள்ள விடாம பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம அதாவது பழனிக்கு இருந்துட்டு ஸ்டொமக் வாஷ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது சுகன்யா இருந்துட்டு கோமதி கிட்ட வந்து இங்க பாருங்க அத்தாச்சி, இப்ப சந்தோஷமா, இப்ப நீங்க உங்களுக்கு நிம்மதியா இருக்குதா? என்னோட புருஷன் இப்படி ஆஹ் அது உசூருக்கு போராடிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு படுத்து ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன என்ன பேசுனீங்களோ ஏது பேசுனீங்களோ, என்னோட புருஷனை எப்ப பாரு அடிமை மேல தானே பார்த்து பா பார்த்துட்டு வச்சிருக்கீங்க. இப்போ தனியா ஒரு கடை ஓபன் பண்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே உங்களுக்கு ஆஹ் அவ்வளோ மனசு பொறுக்கல இல்ல, இனிமே நம்மளுக்கு அடிமை வேலை பாக்குறதுக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா? இத்தனை வருஷமா உங்க கூட இருக்காரு இல்ல, இத்தனை வருஷத்துல அவருக்குன்னு ஒரு குண்டு மணியாவது எடுத்து வச்சிருப்பீங்களா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கேக்குறாங்க. இங்க பாரு சுகன்யா, இப்படி எல்லாம் பேசாத சுகன்யா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஆஹ் அதாவது ஒரு மாதிரி பேசுறாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு அத்தாச்சி கொஞ்ச நேரம் நிறுத்துங்க அத்தாச்சி, நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கேவலமா இருக்குது அத்தாச்சி அப்படின்றாங்க. இங்க பாருடி இங்க பாருடி நீயும் இப்படி புரிஞ்சுக்காம பேசாதடி. இங்க பாருங்க அத்தாச்சி, நீங்க தான் என்ன புரிஞ்சுக்காம இப்படி எல்லாம் பேசி என்ன கஷ்டப்படுத்திட்டீங்க. இப்போ என்னோட புருஷனையும் இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டீங்க. இங்க பாருங்க, என்னோட புருஷனை பார்க்கவோ பேசவோ உங்களுக்கு அனுமதி இல்லை, இங்க இருந்து ஃபர்ஸ்ட் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம காந்திமதி இருந்துட்டு சுகன்யா கிட்ட, இங்க பாரு காந்திமதி, அச்சி இங்க பாரு சுகன்யா, இப்போ உன்னோட அக்காவை பார்த்தா மட்டும்தான் அவன் சரியாகுவான். கண்டிப்பா அவன் மனசுல அவங்க அக்கா அவங்க அக்காக்காக தான் ஏங்கிட்டு உட்காந்துட்டு இருப்பான். இப்போ அவங்க அக்கா போனா கண்டிப்பா அவன் சமாதானம் ஆயிடுவான் அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தாச்சி, ஆஹ் இனிமே அவரு ஆஹ் நீங்க இல்லாம இருந்து பழகிக்கிட்டோம், அதுதான் அவருக்கு நல்லது. இப்போ இவ்வளோ நாளா உங்க கூட இருந்து அவருக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆஹ் எதுக்காக உங்க கூட இருக்கணும்? நான் பாத்துக்கிறேன் அவரை, போங்க ஃபர்ஸ்ட் இங்க இருந்து அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி விடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த சரவணன், கதிர், செந்தில் எல்லாருமே இங்க பாருங்க, என்னோட மாமாவை பார்த்துட்டு நாங்க போயிடுறோம். என்னோட மாமா எங்களை பார்க்க விருப்பம் இல்லைன்னா நாங்க போயிடுறோம். என்னோட மாமாக்கு கண்டிப்பா எங்களை பார்க்கறதுக்கு விருப்பம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யாருக்குமே இங்க விருப்பம்லாம் கிடையாது, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்லேயே சண்டை மாதிரி வந்துடுது. அதுக்கப்புறம் டாக்டர் எல்லாம் வந்து இங்க பாருங்க, இது ஹாஸ்பிட்டல், ஹாஸ்பிட்டலில் இப்படியெல்லாம் சண்டை போடக்கூடாது. நீங்கள் சண்டை போடுறதா இருந்தால் வெளியே போய் சண்டை போடுங்க. எதுக்காக இப்படி கூச்சல் போட்டுகிட்டே இருக்கீங்க? பேஷண்ட்டுக்கெல்லாம் டிஸ்டர்பாக இருக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? இப்படி ஒரு காமன் சென்ஸ் கூட உங்களுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம யார் சக்திவேலு முத்துவேலும் இங்கே பாருடா குமார், எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இங்கேருந்து போயிட்டா நல்லது, இல்லைனா கண்டிப்பாக இங்கே வேற பிரச்சனையாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கோமதி, சரவணன், கதிர், செந்திலேன்னு சொல்லிட்டு எல்லாருமே வெளியே போயிடுறாங்க. வெளியே போட உடனே நம்ம அதாவது கோமதி இருந்துட்டு இங்கே பாருங்க, இங்கே பாருங்கடா, என்னோட தம்பியை இந்த ஒரு நிலைமைக்கு ஆளாக்கிட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு தலையிலே அடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. கதிர் இருந்துட்டு, மா இப்படியெல்லாம் பண்ணாதீங்கம்மா, ஏம்மா இப்படியெல்லாம் பண்றீங்க, ப்ளீஸ்மா இப்படி பண்ணாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இல்லடா கதிர், நான் இப்படியெல்லாம் பேசியிருக்க கூடாதுல்ல, அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இப்படி ரொம்ப மனசு வருத்தப்பட்டு தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டான் போல, ஐயோ அவன் பண்ணாத தப்புக்கு அவனை ரொம்ப கேட்டுட்டனே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டு உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு, மா நம்ம அப்புறமா வந்து மாமாவை பார்த்துக்கலாம் மாமா, இல்லைடா நான் அவனை பார்க்காம வரவே மாட்டேன், அவன் மூச்சை பார்த்தா தான் எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், அவனை பார்த்துட்டு தான் வரமா அப்படி வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டால் கதிர் இருந்துட்டு, மா கண்டிப்பாக அவங்க யாருமே நம்மளை பார்க்க விட மாட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த நேரம் பார்த்து கதிரும் உள்ளே வராரு. கதிர் உள்ள அதாவது கதிர்ன்ற மாதிரி நம்ம காந்திமதி இருந்துட்டு வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே நம்ம கோமதி கிட்ட, இங்க பாரு கோமதி, கண்டிப்பா உன்னை பார்க்காம ப பழனி சரியா ஆக மாட்டான், உன்னை பார்த்தா மட்டும்தான் அவன் கொஞ்சம் நார்மலா இருப்பான், வா கோமதி நீ பார்த்துட்டு வந்துருவா, வா கோமதி அப்படின்றாங்க. உங்க பசங்க ரெண்டு பேரும் தான் என்னை விட மாட்டாங்களே, எனக்கும் அவனை பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்குது, என்னால தானே இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே பேசுறாங்க. இங்க பாரு ம் இங்க பாரு கோமதி, நான் உன்கிட்ட நான் நீங்களே கடை ஓப்பன் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னதும் அதுக்கு நான் சம்மதிச்சிருக்கணும். இப்போ உங்களை பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு இப்போ பழனிக்கு இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாக்குனது என்னோட பசங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சக்தி இருந்துட்டு, இங்க பாராதான் நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை, ஏ கொஞ்ச நேரம் நிறுத்துடா, உங்களால தான் இப்படி இந்த நிலைமைக்கு பழனி ஆளாயிருக்கிறதுன்னு எனக்கு தெரியும். இப்போ கோமதியும் பழ பாண்டியனையும் பழி வாங்குறதுக்காக தானே அவங்க கடை இருக்க தெருவுலையே நீயும் கடை வச்சேன்னு எனக்கு தெரியும்டா, இப்படி நல்லவங்க மாதிரியே நடிக்காதங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் சொல்றாங்க. இங்க பாராத்தா, ஏச்சி நிறுத்துங்கடா, நீங்க ரெண்டு பேருமே பேசாதீங்க, உங்களாலதான் இப்போ பழனி இந்த நிலைமையில இருக்கான், இனிமே அவனுக்கு நீ எந்த நல்லதுமே பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தா, இங்க பாருங்க, யாராச்சும் பேசுனீங்கன்னா இங்க நடக்கிறதே வேற, நீங்க நீ வா கோமதி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போறாங்க. உள்ள கூட்டிட்டு போயிட்டு பழனி பழனி கிட்ட போயிட்டு, டே பழனி என்னடா ஆச்சு உனக்கு, எதுக்காகடா அப்படியெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் பழனி இருந்துட்டு, இங்க பாருக்கா, இத்தனை வருஷமா நான் உங்க கூட இருந்தேன், ஆனா என்னை பத்தி உங்களுக்கு தெரியவே இல்லை, இத்தனை வருஷமா உங்க கூட இருந்ததுக்கு எந்த ஒரு ஆஹ் இத்தனை வருஷமா உங்க கூட இருந்ததுக்கு எந்த அர்த்தமும் இல்லாம போயிடுச்சுக்கா, இனிமே நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், என்னை பத்தி உங்களுக்கு என்னை என்னை யாருமே புரிஞ்சுக்காதக்கப்போ நான் எதுக்கு இந்த உலகத்துல வாழணும் சொல்லுங்க, எதுக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டே பழனி இப்படியெல்லாம் பேசாதடா, இப்படியெல்லாம் பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுடா, நான் பேசுனதெல்லாம் தப்பு தான், அக்கா உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறான்டா, உன் காலை விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு காலை பிடிக்கிறாங்க. அக்கா நீ ஏன்க்கா அப்படியெல்லாம் மன்னிப்பு கேட்கிற, ஏதோ நீ தெரியாம பேசிட்ட விடுக்கா, சத்தியமா இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லக்கா, அண்ணனுங்க தான் ரெண்டு அண்ணனுங்க ரெண்டு பேரும் தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, அதுவும் மச்சானை பழி வாங்குறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சுக்கா, நான் அவங்க நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கணும், இந்த கடை எனக்கு வேண்டான்னு சொல்லியிருக்கணும், என்னோட தப்பு தான்க்கா, விடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடா பழனி, நான் பேசுனதெல்லாம் தப்பு தான்டா, என்னை மன்னிச்சிடுறா, அக்காவை மன்னிச்சிருவில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட பழனி இருந்துட்டு, இங்க பாருக்கா, நீ என்னை புரிஞ்சுக்கிட்டல, நீ என்னை புரிஞ்சுக்கிட்டனா அதுவே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கதிர் இருந்துட்டு போயிட்டு கதிர், சரவணன், செந்தில் இவங்க மூணு பேருமே போயிட்டு அதாவது யாரு பழனிக்கிட்ட, இங்க பாருங்க மாமா, நான் நாங்களும் உங்ககிட்ட ரொம்பவே ஹார்ஷா பிஹேவ் பண்ணிட்டோம், ரொம்ப சாரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா நம்ம பழனிக்கிட்ட சாரி கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கே பார்த்துட்டு இருந்த நம்ம முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் பயங்கரமா கடுப்புல நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது காந்திமதி கிட்ட, இங்க பாராதான் எல்லாமே உன்னாலதான் அத்தா அப்படின்றாங்க. ஏ கொஞ்ச நேரம் நிறுத்துங்கடா, உங்களால தானே எல்லாமே நடந்தது, நீங்க கடை வைக்கிறதுக்கு வேற இடமே வேற இடமே கிடைக்கலையாடா உங்களுக்கு, நீங்க எந்த இடத்துல போய் வச்சிருக்கீங்க, இத்தனை வருஷமா ப பழனி பா பாண்டியன் கூட வேலை பார்த்துட்டு இருந்துட்டு அதே தெருவில் கடையை வச்சா அவங்களுக்கு ஆஹ் துரோகம் பண்ண மாதிரி இருக்காதா, கண்டிப்பா அதை நினைச்சுதான்டா இவன் இப்படியெல்லாம் பண்ணிட்டான், இப்போ அவன் இப்போ இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு நீங்க தாண்டா காரணம் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம குமார் இருந்துட்டு, இங்க பாருங்க இங்க பாருங்க அதான் நீ இங்க பாருங்க பார்த்தா நீங்களும் இப்படியே பேசுறீங்களே, அந்த இடம் சூப்பரான இடம், நல்லா வியாபாரம் ஆகும், இங்க இங்க பாருங்க, நீங்க யாருமே பேசாதீங்க, நீங்க இப்படியெல்லாம் பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கோவம் வருது, நீங்க பழி வாங்குற எண்ணத்தோடு தான் இது எல்லாத்தையும் பண்ணுங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு பழனி கிட்ட, இங்க பாருடா பழனி, மாமா மாமா வீட்டுல ரொம்பவே கோவமா இருக்கு, நான் போயிட்டு மாமாவை சமாதானப்படுத்திட்டு உன்னை வந்து பாக்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே வீட்டுக்கு வாசப்படியில ஏறினா கதவு பூட்டி இருக்கு. கதவை பூட்டி இருக்கிறத பார்த்தா கவு கோமதி வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. எங்க கதவை திறங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட அரிசி இருந்துட்டு, போயிட்டு கதவை திறக்க போகிறாங்க. கதவை திறக்க போன அரசுக்கிட்ட, இங்கே பாரு அரசி, இந்த கதவை திறந்துனா அவ்வளோதான், நடக்கிறதே வேற, அவங்க யாருமே இந்த வீட்டுக்குள்ளே வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட கோமதி இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம பழனி இருந்து, அதாவது பாண்டியன் இருந்துட்டு பழனியை புரிஞ்சுப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.